அவ ஏன் அங்க பார்க்க மாட்டா? உங்கதானே இருக்கேன். வர வர பின்னாடி வா.
என்னடி?
ஆமா, நம்ம இவ்வளவு ஒன்றாக சேர்ந்திருக்கோம்.
ஆமா.
இவ்வளவு நாள் எங்க போயிருந்த நீ?
ஏண்டி என்ன கேக்குறியே? நீ எங்க தாண்டி போயிருந்த போன?
என்னடி நானே உன்னை தானே தேடிட்டு வந்தேன்.
என்னடி?
என்னடி?
ஏண்டி நீ என்ன தேடுற? உன்னை நான் எங்கெல்லாம் தேடுன தெரியுமா?
எங்கெல்லாம் தேடின?
வாழத்தோப்பு, சவுக்கு தப்பு, ஏரிக்கரை, காவங்கரை, இந்த ஊரு தலைவர் வீட்டுல கூட தேடி போனா.
யார் என்னடி?
ஆமாண்டி,
தேடி தேடி எங்கேயுமே கிடைக்கல.
இவனுக்கு டிஸ்டர்ப் ஆகுதான்.
கிடைக்கவே இல்லை.
அப்படியா?
ஆமா.
அவனை மேலே ஏற்றி விட்டாங்க.
என்னக்கா?
நீ எங்கடி போயிருந்த?
அக்கா என்னைய கேக்குறீங்க? நாங்க உங்களை தான் தேடிக்கொண்டே வரோம். நீங்க தான் வர வர எங்க போறீங்க, எங்க என்ன ஆவீங்க, எதுவுமே புரியவே இல்லை.
முன்ன வாடா.
என்னடி
ஆமா, எங்கடி போயிருந்த?
ஏய் வெற்றிக்குமார் மாமா
யாரு என்கிட்ட பேச பேசாதீங்க.
முன்ன முன்ன உட்கார வை.
ஓ
ஏய் இவன் அம்மா பண்ணுவாயா?
ஓ
எச்சனுவாயா மேல?
ஏண்டி எங்கெல்லாம் பிறந்தா ஐவரும் ஒன்னா போவோம், ஒன்னா வருவோம்.
போ, உடம்பு அவ்வளவுதான் முடிச்சிட்டோம்.
நாலு வாரம் மட்டும் போய் வரீங்களே, அப்படி எதுக்கு போய் வரீங்க பாப்பா?
இன்னும் முன்ன போ, இன்னும் முன்ன போ, போ, இன்னும் முன்ன போ.
ஏண்டி பாப்பா
நாங்க
வெற்றிக்குமார் மாமா மேல போ.
என்ன தேடி வரீங்களே?
அப்படியா அப்படியா?
நான் என்ன தெரியுமா போய் வரேன் பொண்ணு, நான் எங்க மாமா போய் பார்த்துட்டு வரேன்.
முன்னாடி விடு, முன்னாடி விடு.
உன் மாமா
அவனுக்கு இப்ப தெரியும்டா.
ஆமாண்டி.
யாரு அது?
ஏய், இந்த கம்பெனில தலைவர் போறாரு,
ஏண்டி
ஆமா,
அவர் தாண்டி எங்க மாமன், அவரை தாண்டி பார்த்து பேசிட்டு வரேன்.
ஐயோ
தாண்டி லேட்டு அக்கா. ஏய், அந்த புள்ள பெரிய ஒருத்தர் இருக்கா, அக்கா ஒருத்தர் இருக்கா, அவளை கெடுவி அக்கா.
ஆமா.
ஏண்டி
ஐயோ,
நாவரே எனக்கு தேடாத இடமே இல்ல.
அப்படியா?
அந்த வேணாம், இந்த வேணாம், அந்த வேணாம். ரோஜா தோட்டம், முல்லை தோட்டம், ஆப்பிள் தோட்டம், உங்களை தேடி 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 காலே வலிக்குது தெரியுமா?
எங்கெங்கயோ தேடாது, எதுவும் இல்ல.
ஆமா, கேள்வி உன்னை நான் கேட்கிறேன், அங்க யாருக்கு பார்த்து பதில் சொல்ற?
ஆமாடி. ஏ, இந்த ஊர்ல
ஆ, இந்த ஊர்ல
ஏண்டி
நான் ஒருத்தரை லவ் பண்றேன்.
நீ லவ் பண்றியா? உன் மனச மயக்கன மன்மதா அவன் எப்படி?
நான் சொன்னா கிட்ட கிட்ட பார்க்க மாட்டியா?
அக்கா, உன் லவர் யாரு? என் மாமன். என் மாமன் நான் பாப்பனா?
நிஜமாவா?
ஆமாக்கா, பார்க்கவே மாட்டோம்.
உன்னை லவர் சொன்னா நீ பார்க்கவே கூடாது. நான் லவ் பண்ண ஆள் யார் தெரியுமா?
யாரு யாரு யாரு?
அது வந்து
அது வந்து அது வந்து அது வந்து
அது வந்து அது வந்து வந்து விடவே மாட்டான் அவனை.
அக்கா, அவனா?
ஆமா, என் மாமா புள்ளி அவன், என் மாமாடி யாரும் சொன்னது.
யாருக்கு அவன்? மாமாவா?
என் மாமா புள்ளாம
பார்க்க ரொம்ப சின்ன பையனா இருக்கானே.
பாக்கிறதுக்கு சின்ன பையனை என்ன பண்ணாத.
ஏடி
உன்ன ஒரு 10-15 வருஷம் வந்து பாரு, உனக்கு சின்ன குழந்தை கொடுத்துருவான். அது மாதிரி ஆள் அவன்.
என்னக்கா சொல்றீங்க?
ஏய், பாக்கிறதுக்கு தான்
ஏ அவன் லொக்கி வச்சுடா. ஏய் வெக்கமாடா வெக்கமாடா.
சின்ன பையன் அவன்.
ஏய் வெக்கமா ஐவராடா ஐவராடா.
இல்லடா, அப்பா உள்ள பண்றேன், ஒண்ணும் இல்ல.
ஏய் ஐவராடா ஐவராடா.
ஆமாண்டியா,
அது தெரியாது, அது என்னத்தான் மலருது?
அதெல்லாம் ஜாதி மல்லி, ஜாதி மல்லி, ஜாதி மல்லி, ஜாதி மல்லி, ஜாதி மல்லி.
ஏய் ஏய்
அதெல்லாம் ஜாதி மல்லினா இருக்கு இதுல
மல்லினா
ம்
பூ
ஏய்,
ஏய்,
குண்டு மல்லி என் குழந்தை வேற ஆயிரம்.
ஐவராடா ஐவரா
குண்டு மல்லடி, மலரே.
இல்லடா டேய்.
குண்டு மல்லியா ஆமாக்கா.
ஐவராடா ஐவராடா.
தெரியுது,
ஏண்டி ஐவராடா ஐவராடா.
இந்த மலரடி கண்ணை கவரும் முல்லை, பருத்தோட்ட சந்தி, திசை காட்டிய சூரியகாந்தி,
எடு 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 எடு.
ஆ
மலர்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது மனசுக்கு அப்படியே பரவசமா இருக்குடி.
அப்படியா?
ஆமாக்கா.
இங்க வாங்க.
என்னடி?
ஆமா, இதோ தெரிகிறது எல்லாம் என்னடி மலருது?
ஆ, இதெல்லாம் என்ன மலர்னு கேக்குறேன். இது தாண்டி ரோஜா தோட்டம், ரோஜா தோட்டம்.
ரோஜா தோட்டமா?
ஆமா, அது மட்டும் இல்லடி பொண்ணு, இந்த ரோஜா தோட்டத்துல இவ்வளோ பெரிய முள்ளு இருக்குது.
குத்திட.
ஏண்டி?
என்ன
ஆமா, அந்த ரோஜா பறிக்கணும், எப்படி பறிக்கிறது?
எப்படி பறிக்கணும்? அப்படியே சிசர் எடுக்கணும், எடுத்து டக்கு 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 டக்கு.
ரெண்டா சம புழுக்க முடியும்னா.
எதடி எது?
ஆ, ரோஜாவடி.
It's okay.
ஆ
அப்புறம் கட்டைய கட்டி சைட்ல சொரு.
சோக்கிய.
என்னடி?
ஆமா, அதோ பார்த்தாயா, அது என்ன மலருது?
ஆமாண்டி.
ஏண்டி
ஏண்டி, அது தூரத்துல புத்து குழுங்குது. அதெல்லாம் என்ன மலர் தெரியுமா? சாமந்தி மலரடி.
ஏண்டி
மலரா?
ஆமாண்டி.
அகலமா இருக்கா?
30 நாள் ஆனாலும் வாடும் வாடாது, வதங்கும் வதங்காது, அப்படியே புத்து குழங்குண்டி.
சரி, சரி. அப்படியா?
ஆமா.
ஏய், இந்த மலர்ல பார்க்க பார்க்க எப்படிமா இருக்கு? கண்ணுக்கு கண்ணாக, காலனுக்கு வண்டாக, என் உள்ளே சென்றாக, ஆயிரம் மலர்கள் இருந்தாலும் இது போல மலர் நம்ம பார்த்ததுண்டா?
கண்டாக கண்டாக சென்றாக இருந்தாலும் இப்பேற்பட்ட மலரை பார்த்ததே இல்லடி.
முன்னாடியா?
பட்டா பூச்சிடி, பட்டா பூச்சிடி.
அது என்ன?
நாலு பேரு மத்தியில புன்னகை நெத்தியில நானே உன் புருஷன் நானே.
சேனல் சேனல் பார்க்க சொல்றா.
சொல்லுடா, உள்ள பதிலே சொல்லுடா, கைய
சேனல் லிங்க் போய் அனுப்பு.
பல்ல கூட கேட்க மாட்டேன் நானே.
அது நான் போட போட குத்து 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 குத்து.
கூட கேட்க மாட்டேன் நானே.
அந்த ரோஜா தானே.
கத்துக்கிட்டு போய் படுத்துக்கிறான்.
ஒரு லைட்டு போயிடுச்சு. அவர் தலை நேரம் அவர் பாட்டு புது சொல்லு அண்ணன். ஒரு லைட் எரியல.
அதை பிடிக்காம தரானா அதை?
இப்ப யாரா ஒரு வருஷம் அவங்களே அனுப்புறா.
எதுக்கு ஜோடி இல்ல?
அவரே போயிட்டாரு. அட்வான்ஸ்லாம் இல்ல, அவரே போயிட்டாரு. 150, 130.
சாவி இருக்கு.
ஆடி வந்துட்டோம்.
பேசல வேற.
பாய்.
சொல்றேன்.
இதை விட ஒரு சேஃபான இடம் இருக்காது.
லைக் பண்ணுங்க, எல்லாம் லைக் பண்ண சொல்றேன்.
எல்லாரும் எங்க சேனல் திரும்பிப்பார் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இரு, போவாத, எங்க போற?
மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. I love you friend.
Comedy comedy நல்லா இருக்கும்.
லைக் வீத போறோம்.
ரெண்டு பேரும் வந்த பின்னாடி தான்
வராங்களா?
அவன் மரியாதையான கூட மாலை எதுக்கு போடுறான்?
மரியாதையான உடுக்க மாட்டேன், மரியாதையான அவனுக்கு நான் போட்டேன்.
கொஞ்சம் காமிச்சிட்டு
ஏண்டா போட்டா?
நிக்கிறதே ஸ்டைல் ஆகுது.
அவனை பாரு, அவன் செத்துட்டா போட முடியுமா? அதனால அவன் உயிரா இருக்கும் போதே போற பாரு நான்.
அதான் இப்போ போட்டியா?
ஆமா ஆமா.
டேய் அறிவு,
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். டேய் கம்னரா, டேய் கம்னரா, சைலண்ட்.
டேய் அறிவு,
ஆடங்கோத்தா.
நான்டா.
ஐயோ, நானா நினைச்சேன்.
நான் அவ்வளவு கூப்பிடுறது யாருன்னு தெரியல உனக்கு.
உக்காருங்க.
உட்காரு.
எக்கோ அதிகமா அடிக்குது, உக்காரு.
ஆட
அட உக்காரு.
யாரு?
ஐயா வா.
ஏய், எடுத்து போடாத.
ஆ
உட்காரு உட்காரு உட்காரு.
உக்காரு.
யார்
ஐயா நாங்க சொல்லுங்க.
இந்த சத்தியபுர நாட்டு மன்னன், சத்தியசீல மன்னன், நான் அவைக்கு வந்தா யானை வரும் பின்னே மணி ஓசி வரும் முன்னே என்பார்கள்.
ஏய், சின்ன சேர் போட்டீங்களா?
ஆமாங்க.
எனக்கு முன்னே வரக்கூடியவன் இந்தியாவில தாமதமா வரீங்க.
அப்படின்னு கேட்க யாரு?
தாண்டி நடக்குதுடா.
கேட்க யாரு?
என்ன நான் தான் கேக்குறேன்.
நீங்க தானா? யார் பதில் சொல்லலாம்?
நீ தானே வேலைக்காரன்?
யார் கேட்கணும்?
இவர் தானே கேக்குறேன்.
ஐயோ கேளா
இப்ப என்னதான் கேட்டுங்கிற?
கேளு
ஏன்டா நேரம் கொண்டு வந்தா?
அப்படின்னு கேட்க யாரு?
எதுமா வேலைக்காரன் நான் தான் கேட்கணும்.
பதில் யார் சொல்லணும்? யார் கேட்கணும்? கேட்டு தொலையா?
அது
ஏய், அவர் என்ன மென்டல் ஆகுறியா? லூஸ் ஆகுறியா?
உக்காருங்க.
நான் எப்ப கேட்டுக்கிட்டு
உக்காரு உக்காரு. சார் அவனை தூக்கி போடுவான். உக்காரு.
எங்க மாமன் மாதிரி இல்ல,
சொல்லு, ஏன் நேரம் கொண்டு வந்த?
ஐயா, நான் வீட்டுக்கு அடங்காத ஒரு உலகம் மாரி தண்டை மாதிரி நான் பாட்டுன்னு ஊர் சுத்திங்க வந்தேன்.
சிந்தர் மாதிரி. ஆ, சிந்தர் மாதிரி இருக்கிறாப்ல.
எங்க அப்பா என்ன பண்ணாரு? இந்த பையன் வீட்டுக்கு அடங்காத ஒரு உலகம் மாரி தண்டை மாதிரி ஊர் சுத்திங்கிற, இது காலாகாலத்துல ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாதான் இவன் குடும்பத்துல ஈடுபாடு பட்டாதான் சௌரியப்பட்டு வருவான்.
அவனு மாதிரி சிந்தர் மாமா.
ஒரு கால் கட்டு போடணுன்றாங்க.
ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு 1 ஹவர் 10 ஹவர் ஒரு நாள்ல பொண்ணை பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டாரு.
கல்யாணம் ஆகி போச்சா உனக்கா?
ஆமாங்க. ஏன் அப்ப உனக்கு ஆகும்? கல்யாணம் பண்ணி வச்சிட்டாருங்க. கல்யாணம் பண்ணி வச்ச கையாடா நாடகம் பார்க்கறது நான் நாடகத்துக்கு வந்துட்டேங்க.
நீ வந்துட்ட.
ஆமாங்க. நான் நாடகம் ஆட்டி வீட்டுக்கு போய் பாக்குறேன். என் பொண்டாட்டி என்னை பார்த்து கேக்குறாங்க. என்ன கேட்டா?
என்ன கேட்டா?
அறிவுதான் உனக்கு, புத்திக்கு தான் உனக்கு, அட பரமாக்கு பையா, அட அண்ணாச்சி பையா, அட அம்மாவுக்கு பையா, அட வேமாடி பையா, அட கவுனாட்டி.
யார் யார் கேட்டா? யார் கேட்டா? யார் கேட்டப்பா?
என் பொண்டாட்டி என்ன கேக்குறாங்க?
அது ஏன் கையை பக்கமா நீட்டி பாக்குறா?
ஐயோ, நீ ஏன் அங்க நிக்கிற? என்னண்டவா நாடி வீட்டுக்கு வந்தது வராதுன்னு என்ன பார்த்து இப்படி கேக்குறியாடா?
போடா அப்படி போடா.
உனக்கு எனக்கு கல்யாணம் ஆகி இவ்வளவு நாள் ஆகுதே, இது வரைக்கும் என்ன ஒரு கோயிலுக்கு தான் இட்டு போயிருக்கிற, ஒரு குளத்துக்கு தான் இட்டு போய்க்கிறியா?
கோயில் குளத்து ஏண்டா? மனைவி எல்லாம் பெண்களுக்கெல்லாம் ஒரு ஆசை, கணவனோடு சேர்ந்து கோயிலுக்கு போனோம், குளத்துக்கு போனோம், சினிமாவுக்கு போனோம்னு ஒரு ஆசை பிறக்குண்டா.
ஆமாங்க.
அது மாதிரி எங்கன்னா அழைச்சிட்டு போக வேண்டியதானே?
அவளும் கேட்டா. ஆனா நீ கல்யாணம் பண்ணி முத முதல்ல உன் பொண்டாட்டி பாத்ரூம் கிட்ட போனியா? அண்ணா பரவாயில்ல, இட்டு போனதா இட்டு போனேன். ஏன் காரி தர போட்ட பாத்ரூம் இட்டு போக கூடாதா? டைல்ஸ் போட்ட பாத்ரூம் இட்டு மைக்கின்னு காட்டு போட்டதான் வீட்டுல வச்சுக்கிறேன்.
பாத்ரூம் கூட ஒரு ஆம்பளை கிட்ட போவாங்க.
சரி விடுங்க. புது பொண்ணு புது பொண்டாட்டி தெரியாது, அதனால இனிமே விட்டு வந்தேன். என்ன இப்ப
சரி சரி விட்டா.
என் பொண்டாட்டி கேட்டாங்க, உனக்கு எனக்கு கல்யாணம் ஆகி இவ்வளவு நாள் ஆகுது, எனக்கு தோசை மேல ஆசை வந்துச்சு, போய் அரிசி வாங்கி வரான்றா.
தோசை மேலையா?
ஆமாங்க, ரொம்ப சாமாத்திகாரி.
என்ன என்னடா
அவ என்ன பண்ணிக்கிறா, 1 கிலோக்கு ஒரு தோசை, 3 கிலோ 3 தோசை சுட்டு.
மூணே தோசையா?
ஆமாங்க,
அட பாவி, மூணு தோசை எப்படா சாப்பிடுறது?
என் தட்டுல ஒரு தோசை வைக்கிறா, அவ தட்டுல 2 தோசை வைக்கிறாங்க.
முருகா, சும்மா சொல்லக்கூடாதுடா. உன் பொண்டாட்டி உண்மையிலே சாமாத்திக்காரி தான்.
என்ன நம்ம பொண்டாட்டி எப்படியா?
நம்ம பொண்டாட்டி இல்ல, உன் பொண்டாட்டின்னு சொல்லு, கொண்டே போடுவோம் நானு.
இல்ல என் பொண்டாட்டி தாங்க.
உன் பொண்டாட்டி தான் உண்மையிலே. உன் பொண்டாட்டி ரொம்ப சாமாத்திக்காரிப்பா.
யாருன்னா வருமா அது?
ஏப்பா 3 கிலோக்கு 3 தோசை சுட்டுக்கிறா பாரு.
3 தோசை.
ஆமா, ரொம்ப சாமாத்திக்காரா உன் பொண்டாட்டி.
ரொம்ப சிக்கலா
ஆமா, என்னத்துக்கு அடுப்பாடல் நின்னு அப்பா ஊத்தி
ஆமா, உன் பொண்டாட்டி சாமாத்தி யாருக்கும் வராது.
நாட்டுல எந்த பொம்பளைக்கும் வராது.
ஆமா,
என் தட்டுல ஒரு தோசை வைக்கிறா, அவ தட்டுல 2 தோசை வைக்கிறாங்க.
சரி, அவங்க சாப்பிடுவாங்க.
என்னடா இது, ஆம்பளை தட்டுல ஒரு தோசை, பொம்பளை தட்டுல 2 தோசையா? வந்தது எனக்கு கோபம். அடியா ராவெல்லாம் கண்ணு வச்சு நாடகாடிய துட்டாத்த அந்த நாட்டாங்கள போய் அரிசி வாங்கி வந்தது நானு.
இருக்கணுமே. நானு
என் தட்டுல ஒரு தோசை வைக்கிறேன், உன் தட்டுல நாடி 2 தோசை வைக்கிறேன்னு. என் பொண்டாட்டி வீம்பு காய்ச்சுங்க. நான் என்ன போறேன்னா அதுக்கு எதிர்மாறல தான் என் பொண்டாட்டி பண்ணுவா. அவ சொல்றா,
கணவன் வார்த்தைக்கு கட்டுப்பட்டவன்
ஆமாங்க, நீ பாட்டுன்னு அரிசி வாங்கி வந்து போட்டு நாடகத்துக்கு போயிட்ட, அரிசி ஊற வச்சு ருப்பி ஆட்டி போட்டு அடுப்பாட்டில் நின்று சுட்டது நானு, எனக்கு 2 உனக்கு 1டான்றா.
போயிட்ட.
நான் விடுவேனா நானு?
தப்பு இல்லடா டேய். ஊற வச்சுதாவா, ஆட்டம் தாவா, சுட்டதாவா, எல்லாமே அவ செஞ்சுக்கிறான்.
ஆமா, ஆமா,
நீ என்ன செஞ்ச?
ஏன் நான் போய் வாங்கி வர்றதான், நான் ஆட்டிங்க வந்தா புடிச்சிங்க வந்தா சுட்டுங்க வந்தா, நான் வாங்கி வரலன்னா எதுவும் முடியாதுல்ல.
ஓஹோ, ஆமா, ஆட்ட முடியாது. ஆமா.
எனக்கு வந்துச்சுங்க கோவம். நான் ஆம்பளை ஆச்சே, நான் என்ன ஒண்ணும் நிறையா நானு.
உன்ன மாதிரினா உன்ன மாதிரி
எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் ஒரு போட்டி வந்துச்சுங்க. போட்டி,
என்ன போட்டியா? ஆடு போட்டியா மாடு போட்டியா?
ஆட்டு போட்டி, போட்டிங்க போட்டி.
போட்டி வாக்குவாதம்.
2 தோசை சொன்னாங்கணுமே. போட்டின்னா போட்டி. முதல்ல யார் ஊங்க ஓட்டுறாங்களோ அவங்களுக்கு ஒரு தோசை,
ஊங்காற்று உங்களுக்கு ஒண்ணு.
ஊங்க ஓட்டாதவங்களுக்கு 2 தோசைங்க. போட்டியை தயாராயிட்டா கதவை சாத்தி தாப்பாடு போட்டு வச்சுட்டு பாய்ச்சல போட்டு போயிட்டு பார்த்துட்டுங்க. 2 ராவு 2 பகல் நாங்க வெளியே வரவே இல்லை.
வீட்டு விளையாடுறீங்க
ஆமாங்க, எனக்கு எதிர் வீட்டுக்காரனுக்கு ரொம்ப நாளா சண்டை.
சண்டையா?
ஆமாங்க, இல்லைங்க, எப்பயுமே அக்கம் பக்கம் வீட்டுல இருக்கிறவங்க கையில தான் ஒத்துமையா இருக்கணும்.
ஆமா,
ஏன் தெரியுமா? எதனா ஒரு கெட்டதோ ஒரு நல்லதோ நடந்துச்சுன்னா முதல்ல வர்றது யாரு?
அவங்கதான் பக்கத்து வீட்டுக்காரரா?
அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தான் வருவாங்க. சொந்த பந்தக்காரெல்லாம் அதுக்கப்புறமா தான் வருவாங்க.
ஆமா.
நான் சண்டை போட்டேங்க. ஆகாது அந்த கூட ஒரு உபகாரம் பண்றாங்க. என்னடா அது, என்னைக்குமே எதிர் வீட்டு முருகனுக்கு வந்து தொந்தரவு தானே இருக்கும். 2 ராவு 2 பகல் வெளியே வரலையா, இவங்க என்ன தூக்கு மாட்டினாங்களா மந்திரத்தை குடிச்சாங்களான்னு ஊர்ல இருக்கிற ஜனத்தை கூட்டம் வந்து என் வீட்டை நிக்க வைக்கிறான்.
அதுல ஒருத்தன் திமுதிமுனே மேல ஏறி சீமாட்ட பிரிக்கிறாங்க.
அடப்பாவி.
ஆடா பாவி, நான் சஞ்சய் நாடக மன்றத்துல 5 லட்சம் வாங்கி ஒரு ஒரு ஓட்டு சீமாவோட வாங்கி கவுத்து வச்சுக்கிறேன்.
ஆ
ஏன்டா ஓட்ட பிரிக்கிறேன், நான் உயிரா தாண்டாங்கிறேன்னு சொல்லான்னு பார்த்தா தோசை ஒன்னா போடும் பழகு.
சொல்லன்னு பார்த்தா அடே
ஆமா,
வாயே திறக்கலங்க.
வாயே தரக்கல,
வந்தவங்க ஒருத்தன் கண்ணமாரி தூக்கின்னு வந்து கதுவாசக்கால் இடிக்கிறான்.
இடிக்கிறான்.
ஆடா பாவி, நான் பர்மா தேர்ல கதுவாசக்கால் வாங்கி மாட்டி வச்சுக்கிறேன்.
ஆமா
ஏன்டா கதுவாசக்கால் இடிக்கிறேன், நான் உயிரா தாண்டாங்கிறேன்னு சொல்லான்னு பார்த்தா தோசை ஒன்னா போடும் பழகு.
சொல்லிருப்பிய. அடே ஏண்டா முருகா, இதுல ஒரு சந்தேகம் எனக்கு.
வாயே திறக்கலங்க. வாவ், என்னண்ணா?
கதுவாசங்கள் செஞ்சு கொடுத்தன, அதுல பாக்கி கூட ஒரு 5000 அப்படியே நிக்குதே.
ஆமா. ஆடா பாய்ங்க, கது வாசக்காலே போச்சுறான், கது வாசக்கால் செஞ்சு கூலி கேக்குறான் பாருப்பா.
ஏடா அது போகும் எனக்கு எப்படா தெரியும்?
அவர் யார்? அவரு யார்? அவரு
டேய்
அவர் யார்? அவரு
யார் அவரு? தாலி செய்யறா. சரி
டேய் ஏடா டேய் டேய் ஒருத்த தாலி எடுத்து கொடுத்தான்னு சொல்றான்.
ஆச்சாரி. ஏய்
ஐயா, நான் நேத்திக்கா தரேங்க.
நேத்துக்கு இல்லடா நாளைக்கு குர்றா.
தரேங்க. உடனே என்ன பண்ணானுங்க, இஞ்சி நிறைய தூக்கின்னு வந்து வெளியே டேபிள போட்டு டேபிள் மேல எங்களை படுக்க வச்சுட்டு தலை மேல தண்ணி ஊத்திட்டு நல்லெண்ணெய் வச்சுட்டு, நான் போன வாரம் தான் 1000 ரூபாய் கொடுத்து மிளகாத்தூள் அச்சாந்து வீட்டுல வச்சுக்கிறேன்.
வீட்டு
ஆமாங்க. வந்தால பாய் வார்த்தை குடிகாரம் பழகுது. நேரா வீட்டுக்குள்ள போனானே, சீகாத்தூள் எது மிளகாத்தூள் எதுன்னு தெரியாது, மிளகாத்தூள் எதுன்னு தலைமையில வைக்கிறான்.
உன் மேல
இந்த எண்ணெய் பத்து பத்து வழினா வந்து கண்ணுல பட்டு கண்ணு எரியுதுங்க. ஆனா பாவி, சீகாத்தூள் எது மிளகாத்தூள் எதுன்னு தெரியாது, தலைமையில வச்சு கண்ணுல பட்டு கண்ணு எரியுத.
சொல்ல வேண்டியதானே?
நான் உயிரா தாண்டாகிறேன்னு சொல்லான்னு பார்த்தா தோசை ஒன்னா போட பழகுது. வாயே திறக்கலங்க. வெடி ஓடுறோம் வெடி ஓடுறான், மோளம் அடிக்கிறோம் மோளம் அடிக்கிறான், பேசி தாக்கறோம் பேசி தாக்கறான். எங்களை தூக்கி வச்சு பாறையில பிக்கிறாங்க பாரு, கண்ணு வெளியே கண்ணு வெளியே வருதுங்க.
ஏடாப்பா அப்பாச்சும் சொல்லிருக்கலாம்ப்பா.
என்னங்க ஏன்டா அவ்வளவு டைட்டா காட்டியும் கொஞ்சம் லூசா காட்டுங்க.
ஏன் கொஞ்சம் லூஸ் விட்டு காட்டுங்கடாப்பா.
தோசை ஒன்னா போடுங்க.
ஓ அதனால சொல்ல வாயே தரக்கல
வாயே திறக்கலங்க. நேரா தூக்கி போனானுங்க சுடுகாட்டுக்கு.
சுருக்காட்டுக்கு.
வந்தவங்க ஒருத்தன் சொல்றான், ஏ இவங்க ஆண்டியா மண்டாட்டியா செத்துக்கிறாங்க, இவங்க தச்சு முள்ள இவங்களை போதி கூடாது எரிக்கணும்ன்றான்.
அடே ஆடா பாயிங்க.
நேரா கட்டி போட்டு அடிக்கிட்டான், மேல படுக்க வச்சான். சாரு இறங்கிட்ட முடியாதாங்க. இந்த எதிர் வீட்டுக்காரன் ஆகாதுங்கிற மாதிரி ஏங்க போறான்.
ம் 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 ஆமா.
அவன் மூஞ்சி மேல இறங்கிட்ட மூட வராங்க.
அடப்பாவி.
ஆடா பாவி, நீ அடா எதிர் வீட்டுக்காரன், ஏன்டா மூஞ்சி மேல இறங்கிட்ட முறை, நான் உயிரா தாண்டாகிறேன்னு சொல்லான்னு பார்த்தா தோசை ஒன்னா போடும் பழகுது.
சொல்லன்னு பார்த்தா அடப்பாயிங்க.
வந்தவன் ஒருத்தன் சொல்றான், அவன் செங்கால் சொல்லதான் சேரும் பழகுது.
ஆ ஆ ஆஹா ஆ வரும்.
டே மானம் ஒரு வாட்டமா இருக்குது, மழை வந்தாலும் வரும், செங்கால் சொல்லி சாத்து வாய் பூசுற மாதிரி பூசுறான்.
அவன் ரொம்ப சாமாத்திக்காரன் அவன்.
எல்லாம் பூசிட்டு வாக்கடிச்சு மண்ணு போட்டு வீட்டுக்கு போனாங்க.
ஆ யார் யாரு
இருக்கிறது யார் யாரு? தோட்டி தலாரி மணிகார் மூணே பேரும் அரிசி தடியில உட்காந்துக்கிறாங்க.
அவங்க அங்க உட்காந்துக்கிறாங்க?
இல்ல எல்லாம் வந்தாங்க, வாக்கடிச்சு மண்ணு போட்டாங்க, எல்லாம் வீட்டுக்கு போட்டாங்க.
ஆமா
இவங்க மூணு பேர் மட்டும் ஏன் அங்க உட்காந்துக்கிறாங்கன்றியா?
ஆமா.
அவங்க எரியர் வரலாம்
என்னைக்குமே எரியிற போன ஏந்து நிற்குன்னு சொன்னாங்களே, இவங்க ஆண்டியா மண்டாட்டியா செத்துக்கிறாங்க, இவங்க ஏந்துக்கிறாங்களா இல்லையா நம்ம நின்று பார்த்தோம்னா அரிசி தடியில உட்காந்து பேசிக்கிறான்.
அடடு செத்துக்கிறாங்க. அடே
அந்த 3 பேரும்.
ஆமாங்க.
ஆஹா
நேரா கொல்லி சட்டி எத்தாந்து என் பொண்டாட்டியில வச்சாங்க.
வெச்சத்தான்.
எரிஞ்சுக்கினே போய் என் பொண்டாட்டி முடியாத சொட்டா சொட்டாச்சு. அவ ஊன்னா பாரு, நான் விடுவேனா நானு?
ஓண்ணா.
அது ஏன் உனக்கு ஒண்ணு எனக்கு ரெண்டுன்னு. அங்க இருக்கிறது யார் யாரா?
தோட்டி தலையாரி மணியாரு.
ஜோட்டி தலாரி மணியாரு. அடே எதிர போன ஏன் நின்று உனக்கு ஒண்ணு எனக்கு ரெண்டுன்னு பங்கு போடுறாங்க. அவனுக்கு ஓடா,
நம்மளதான் பங்கு போடுது.
அவனுக்கு ஓடா, பின்னாடி என் பொண்டாட்டி ஓடா, அது பின்னாடி நான் ஓடா, ஓடி போய் ஓட்டுல பாக்குற மூணு காட்சி நாய் துண்டு வாழ அடின்னு வெளியே வரும்.
ஓடா ஓடா. ஆடா போய் டைசுங்க டைசுங்க.
இதுக்காடா இவ்வளவு பாடு, இதுக்காடா இவ்வளவு நாய் தின்றதுக்கா இவ்வளவு பாடுபட்ட?
அவன் சொல்றான், நீ உக்காந்து கேட்டுக்க.
இது அப்படியே சொல்லிருக்கலாம் இல்லையா நீ?
அவர் வந்து துணி பாருடா அவரு.
டேய் கம்நாடி,
நீ நான் சொன்னப்பா.
கம்நாடி, குடும்பம்ன்றது என்ன? கணவன் மனைவிக்கு விட்டு கொடுத்து போன வேண்டாம், அதான் குடும்பம்.
ஆமாங்க,
விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை.
சரி அதான விடுற விடுற.
யாரா நீ?
அவனடா அவனடா
ஏன்டா? நீ ஏன்டா
அவன சொன்னடா.
அவன விடாடா.
நீ ஏன்டா அவனை சொல்லண்டா,
டேய் என்னடா இதெல்லாம் புதுசாடா அவரு?
அவனு சொல்லு.
அவனடா.
என்னடா
யாரடா? டேய் டேய்,
நான்டா
என்னடா?
நான் என்னையா புண்ணாக்கு
அடப்பாயோ.
என்னடா புண்ணாக்கு அவனடா.
யாரா?
டேய் அவர் மன்னர்டா. டேய் அடப்பாய்ங்க.
கொஞ்சம் கூட மரியாதையா இல்லையா? மரியாதையா இல்லையா?
அட உர்றா. ஐயா
யாரா யார்?
அவனுங்க.
நீ யாரா சொல்ல?
சரக்கு பட்ரா சரக்கு.
ஆமாண்ணே
டேய் ஐயா வாய் தருகிறார்.
இல்ல நான் வைக்க தெரியல, இப்போ வெத்தலை பாக்கு விக்க தெரியல நானு.
கம்மாடி அதே கேட்டேன்.
ஐயா
ஓ
இந்த சத்தியபுரி நாட்டை நீதியோடும் நேர்மையோடும் ஆட்சி புரிந்து கொண்டு வருகிறேன்.
ஆமாங்க,
என் நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் நலமாக இருக்கிறார்கள் என்று
முறை என்று பார்த்தால் குறை என்பதே கிடையாதுங்க.
ஆகட்டுங்க, நாங்க உரைக்கிறேங்க.
தகுந்த விடையளிக்க குடிகளும் சேமம்,
அவங்களுக்கு வருஷம் இல்லைப்பா.
குடிகளும் சேமம்,
பார்த்துட்டு போகணும், டைம் ஆகுதுல்ல. நான் என்னைக்கோ நாளைக்கு பாருண்ணா. காட்டு கொண்டா கூட அந்த ஆட்டம்
குடிகளும் சேமம்.
அடுத்தது அடுத்ததுடா மூலக்காட்டில் ரோஜா.
நம் நாட்டில் சிறுகுடி மக்கள் பெருங்குடி மக்கள்
நல்லா என்ன போது வராதுங்க.
நோ
எல்லாம் குறையின்றி நிறைவாக வாழ்கின்றார்களா?
ரொம்ப பல்ல
அவருக்கு ஏதாவது குறை இருக்கிறதா?
அதுல குறையே கிடையாதுங்க.
குடிமக்கள்
சின்னவங்களா இருக்கிறவங்க கட்டி சாப்பிடுறாங்க, பெரியவங்களா இருக்கிறவங்க போட்டு சாப்பிடுறாங்க.
இன்னும் காலில் கொடைங்கிறாடே.
குறை என்பதே கிடையாது.
அந்த குடியா கேட்கிறேன்.
வேற என்ன குடி?
ரொம்ப கொஞ்சம் போய் இந்தா.
சிறுகுடி மக்கள் வறுமை கோட்டுக்குள்ளே வாழ்கிறார்கள்.
ஏய் சாப்பிட்டு பார்த்துட்டு வாங்க, நல்லா தான் வாங்க.
அவன் சிறுகுடி மக்கள் வறுமைக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறார்கள்.
அண்ணா போடா போடா
அவன்
குறை என்பதே கிடையாதுங்க.
வாங்கட்டும்.
ஆலயங்களுக்கெல்லாம் அதிகால பூஜை, அன்ன நைவேத்தியம் காலசபா நடக்கிறதா? அதில் ஏதாவது
காலை மாலை தவறாம நடக்குதுங்க.
பச்சை பட்டாணி தூங்குவாங்க பொழுது, அப்புறம் நாடகம்
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
பச்சை பட்டாணி தான் வேணும்.
நாட்டு பிரச்சனை ஒரு நாளாக சேர்த்து விட்டேன்.
வேலை வேலை
இப்பொழுது வீட்டு பிரச்சனைக்கு வர டேய்,
ஆகட்டுங்க ஆகட்டுங்க.
ஐயா
எனக்கு 3 செல்வங்கள் இருக்காது.
பச்சை பட்டாணி, பச்சை பட்டாணி வாங்க.
மூன்று செல்வங்கள்.
அங்க போ, அங்க போ, கடைண்ட போ.
கொடுப்பாங்க, 20 ரூபா கொடுப்பாங்க.
குழந்தை, ஒரு பெண் குழந்தை.
யாருக்கு பிறந்தது?
அதான் அப்படி பண்ணாங்க.
எனக்குதான்டா.
அப்போ உன் பொண்டாட்டிக்கு போறங்களா?
தூக்குவோம், எல்லாம் தூக்கிடுவோம்.
டேய், அவருக்கு தான்டா.
அப்புறம் ஆட்டோ சரியில்லைன்னு தப்பா.
பொண்டாட்டிக்கு வேற.
ஏடா சரி, அவர் மனைவிக்கு தான் போறக்கட்டும், அவர் மனைவிக்கு தான் பிறந்திருக்கட்டும்.
அப்ப இவருக்கு போறங்களா?
டேய், அவருக்கு தான்டா பிறந்திருக்குது.
எனக்குதான்டா.
தட்டி வர
ஐயா, இருவரும் சேர்ந்து அழகான இரண்டு ஆண் மகன் ஒரு பெண் குழந்தை பெத்தெடுத்தீங்க.
சேர்ந்து சேர்ந்து பெத்துட்டாங்க.
ஏய், எனக்கு என்ன குறையும் இல்லை. 3 பசங்களா சிங்கம் மாதிரி பெத்து
ஆமாங்க.
ஏய், விடியந்தது மூர்த்தி கூடுமாறு.
வச்சுக்கிறேன் பாருங்க. நீ விட்டா வச்சுக்கிறியா? கல்யாணம் ஆகி ஒண்ணுனா பெத்துக்கிறியா?
என்ன பண்றது?
சிங்கம் மாதிரி பெத்து வச்சுக்கிறேன் பாருங்க.
ஆளு பாக்குறது எப்படி இருக்கிறாருன்னு பாக்காத, அதுல யமன்.
என்னென்ன பண்ண?
எனக்கு எந்த குறையும் இல்லாமல் ஆட்சி பண்ணி கொண்டு வருகிறேன்.
ஆமாங்க ஐயா.
ஏய், நாடார ஒரு பிள்ளை இருக்கணும். அதுக்காக ஆஸ்திக்கு ஆறு ஆளவன் தாண்டி 2 பிள்ளைகள்.
ஆமாங்க ஐயா.
ஏய், இருந்தாலும் என் மனைவி இருக்கின்றாரே சத்தியவதி நான் பார்க்கணும்.
ஆமாங்க.
உடனே அழைத்து வரீங்களா?
வரேங்க.
சீக்கிரமா.
அவா.
தண்ணி தண்ணி என்ன குத்துக்கிறாவா? காலியாயிடும் போல இருக்குது. ஒரே ரவுண்டு.
இருகரும்
லைவ் கட் பண்ணிக்கலாம்.